உங்களுக்கு ரெமோ சாங்.
ஏமா ஏழை கொஞ்சம் விட்டா வாடகைக்கு விட்டுருவீங்க போலயே அஞ்சு நிமிஷத்துக்குள்ள கொன்னுருவேன் நானு.
நீங்க நீங்க தானே கொஞ்ச நிமிஷத்துக்கு முன்னாடி
எனக்கு பிடிச்ச பாட்டை இப்ப பாடணும், கேட்டுருவோமா?
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு தானே?
எனக்கு பிடிச்ச ஹீரோ வடிவேலு தான்.
உங்களுக்கு பிடிச்ச ஓகே ஓகே
வாடி பொட்டாப்புல பாட்டு வேணும் பாடணும். ஹஸ்கி வாய்ஸ்ல பாடுறாரோ? இப்ப வாங்க மச்சான் பாடுங்க மச்சான், வாங்க மச்சான், ப்ளீஸ் மச்சான்.
வேணாம் வேணாம் வேணாம். இந்த மெடிக்கல் ஷாப் எங்க இருக்கு பக்கத்துல?
எனக்கு பிடிச்ச தயவு செஞ்சு தயவு செஞ்சு யாரை விட முடியாது. எனக்காக அந்த பாட்டு பாடணுமா வேணாமா? கோவை எல்லாம் ரெடி ஆயிட்டு ஆ? போயிடலாமா? இருங்க.
சீரியஸ்லி நான் வந்து ப்ரப்போஸ் பண்ணலன்னு நினைக்காதீங்க. இவ்வளோ சுச்சுவேஷன்லையும் இந்த அவங்க ப்ரெக்னன்சி டைம்லையும் வந்து இவ்வளோ நம்ம எல்லாரும் என்டர்டெயின் பண்ற இந்த ஒரு குவாலிட்டிக்காகவே இந்த ஒரு குவாலிட்டிக்காகவே அவங்களுடைய அந்த வில் பவருக்காகவே தன்னை, அதாவது நீங்க ப்ரோக்ராம் ஆரம்பிச்சுல இருந்து பார்த்திருப்பீங்க, தன்னை எப்பவுமே டவுன் டு பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனா அப்படி கிடையாது. அவங்க அவங்களோட தன்னம்பிக்கை தான் அவங்களோட அழகு. So seriously I love you so much.
இல்ல இல்ல thank you so much because நிறைய ப்ரோக்ராம் வெயிட்டிங் இருக்கு, உண்மைதான்.